Hi dears, இன்னைக்கு day 3யோட evening snack recipe தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். நிறைய வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி ஒரு ஹெல்த்தியான வெஜிடபிள் பேன்கேக், அதுக்கு ஏற்ற மாதிரி பச்சை பட்டாணி வச்சு ஹை ப்ரோட்டீன் green dip செய்ய போகிறோம். காய்கறியில் கேரட், கேபேஜ், கேப்சிகம் எடுத்திருக்கேன். நம்ம இதில் என்ன வெஜிடபிள்ஸ் வேணாலும் ஆட் பண்ணி செய்யலாம். பவுலில் ஒரு கப் ஃபைனாக சாப் பண்ண கேபேஜ், அரை கப் துருவின கேரட், அரை கப் ஃபைனாக சாப் பண்ண கேப்சிகம், 2 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு, 2 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, பெப்பர், சால்ட், மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கொத்தமல்லி, லெமன் ஜூஸ், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இதில் நிறைய வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணி இருக்கிறதுனால ரொம்ப தண்ணி ஆட் பண்ண வேண்டாம், கொஞ்சமாக ஆட் பண்ணாலே கரெக்டாக இருக்கும். நமக்கு செய்கிறப்ப இதே மிக்ஸில் எக்ஸ்ட்ராவாக மிளகாய் தூள் இல்லைனா ஃபைனாக சாப் பண்ண ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணி செஞ்சிடலாம். இப்போ தோசைக்கல் நல்லா காஞ்சதும் ரெடி பண்ண மிக்ஸை ஆயில் இல்லைனா கீ விட்டு ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சு எடுத்துட்டா அவ்வளோதான், வெஜிடபிள் பேன் கேக் ரெடி. இதில் கேபேஜும் கேப்சிகமும் ஆட் பண்ணி இருக்கிறதுனால கொஞ்சம் க்ரன்ச்சியாக தான் இருக்கும். ஸோ எங்கர் பேபிஸ்க்கு கொடுக்குறப்ப ரெண்டுமே நல்லா துருவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைனா மிக்சியில் ஒரு டைம் லைட்டாக கிரைண்ட் பண்ணிட்டு ஆட் பண்ணிட்டா பேபிஸ்க்கு சாப்பிட ஈஸியாக இருக்கும். கேப்சிகமோட சீட்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணிட்டு தான் ஆட் பண்ணியிருக்கேன். இருந்தாலும் பேபிஸோட ஸ்பைசஸ் லெவலுக்கு மைல்டாக அதுவே கரெக்டாக இருக்கும். ஸோ சில்லி பவுடர் வேண்டாம்னா நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம். டிப் செய்கிறதுக்கு மார்னிங்கே பச்சை பட்டாணி ஊற வச்சுட்டேன். இதுக்கு ஃப்ரெஷ் பச்சை பட்டாணியில் செஞ்சால் டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். என்கிட்ட இல்லாததுனால நான் காஞ்ச பட்டாணியில் செய்ய போகிறேன். ப்ரெஷர் குக்கரில் ஊற வச்ச பட்டாணியோட தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து 3 விசில் வச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்து இதோட சீரகத்தூள், லெமன் ஜூஸ், பச்சை மிளகாய், தேவையான அளவுக்கு சால்ட், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டா அவ்வளோதான் ஹெல்த்தியான பச்சை பட்டாணி டிப் ரெடி. இந்த ரெசிபி 1 இயர் ப்ளஸ் பேபிஸ்க்கு கொடுக்கலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்க. That's it. Thanks for வாட்சிங். Bye bye.